ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2025ஆம் ஆண்டிற்கான டிசம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா கும்பராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாத கிரகநிலை ஆராயத்துக்கு முன்பாக உங்களுக்கு மேலோட்டமான ஒரு சில கருத்துக்களை சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன். ஏன், என்ன காரணம் மற்ற ராசியை காட்டிலும் உங்களுக்கு தனித்துவம் கொடுக்குறோம் அப்படின்னாக்கா, நீங்கள் இந்த நேர காலகட்டத்தில் கொஞ்சம் சோதனைகளை சார்ந்த கடந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்றீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு சில தெளிவு வேணும் அப்படின்றதுக்காக மட்டும் இந்த விளக்கங்களை கொடுக்குறேன். காரணம் என்னன்னாக்கா, நீங்கள் இந்த நேரத்தில் சனியின் பிடியில் கொஞ்சம் காத்துட்ருக்கீங்க. சனியின் பிடியில் காத்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் கடந்த 5 மாத காலகட்டத்தில் ரொம்பவே சோதனைகள், ஜென்மத்தில் சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட இந்த அளவுக்கு கஷ்டங்களை சந்திக்கலை. ஆனால் கடந்த 5 மாத காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு சோதனைகளை சந்திச்சிட்டீங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த சனி பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல போனது மட்டும் இல்லாமல் ஒரு வக்ரம் பெற்றது தான் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ தன்னோட ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்ற காலகட்டத்தில் கடந்த 5 மாத காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு சோதனைகள், ஏழரை சனினாவே பல்வேறுபட்ட சோதனைகள் கடந்த ஒரு 3 வருட காலமாகவே பெரிய பிரச்சனைகள் சந்திச்சிருக்கீங்க. அதில் முக்கியமாக கடந்த 5 மாத காலகட்டத்தில் பெரிய இழப்புகள், குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினர் பகைமை பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது, தொழிலில் தடைகள் ஏற்படுறது, வருமானங்கள் குறைஞ்சு போகிறது, இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்கள் சந்தித்தது மட்டும் இல்லாமல் வண்டி வாகன தடைகளும் கடந்த 5 மாத காலத்தில் ஏற்பட்டுருச்சுன்றதான் விதி. அப்படி இப்படிப்பட்ட இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஏன் சார் இந்த கடந்த 5 மாத காலத்தில் எங்களோட வாழ்க்கையை புரட்டி போட்டதுனாக்கா, சனியின் கர்மாக்களை அவன் சனி பகவான் தான் அனுபவிக்கின்றது. ஒரு மனிதன் முன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியத்தின் தொகுப்புகளை இந்த ஜென்மத்தில் அனுபவித்தே தீரணும். அந்த ஜென்மத்தில் இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறான்னா அவன் சனி பகவான் ஏழரை சனி காலகட்டம் தான் அனுபவிக்க முடியும். அந்த பொறுப்புகள் சனி பகவானுக்கு தான் கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ அதனால தான் இந்த கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கீங்க. உங்களோட வாழ்க்கையில் சொல்லக்கூடிய கஷ்டங்கள்லாம் எண்ணி பார்த்தோன்னாக்கா சொல்ல முடியாது, வாயினால் சொல்ல முடியாது. சொன்னோன்னா கண்ணு தண்ணி தான் வருது அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. இது நான் மட்டும் தான் அனுபவிக்கிறேன்னா இந்த உலகத்தில் எல்லாருமே அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்களா அப்படின்னாக்கா ஒவ்வொரு ராசிக்காரங்களும் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. இதுதான் உண்மை. உங்களுக்கு வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக வாழ்க்கையிலேயே அனுபவிக்காத ஒரு உண்மைகளாக இருக்கும். இதுவும் கடந்து போகுன்ற மாதிரி தான் நீங்கள் எண்ணி போகணும். இதோட தாக்கங்கள் இன்னொரு 3 வருட காலம் இருக்கிறது பார்க்க முடியுது. அதில் முக்கியமாக மிகப்பெரிய ஒரு சோதனைகள் கடந்துட்டீங்கன்னு தான் சொல்லணும். கடந்த மாதம் நவம்பர் மாதம் 28ஆம் தேதியோட கடந்த 5 மாத காலத்தை பெருத்த சோகத்தை கடந்துட்டீங்க. இனிமேல் அதை மாதிரியான ஒரு மன உளைச்சல்களும் கஷ்டங்களும் உங்களோட வாழ்க்கையில எட்டி பார்க்காது, கவலைப்பட வேண்டாம். அதனால இந்த மாத காலகட்டத்தில் குருவின் பார்வையும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதனால ஒரு சில சோதனைகள் இந்த மாதத்தில் கடக்க போகுது, ஓரளவுக்கு கடக்க போகுது. உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ள போறீங்கன்றதான் விதிங்க. அதனால் கும்பராசிக்கு குருவின் பார்வை டிசம்பர் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்க போகுது. 2026ஆம் ஆண்டு ஜூன் மாத காலகட்டம் வரலும் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டங்களாக இருந்துட்டுருக்கு. ஏன்னா ராசிக்கு 2ல் சனி பகவான் வக்ரம் நீங்கிட்டார். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்துருக்கார். இப்போ 5ஆம் இடத்துல குரு பகவான் வந்து உங்கள் ராசியை பார்க்கறனால குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கை வாங்குவதற்கான யோக காலகட்டமாக இருக்குது. இது எல்லாமே கொஞ்சம் கடன்பட்டு வாங்கக்கூடிய ஒரு யோகமாக இருக்குது. யோசிக்காமல் கடன்பட்டாலும் வாங்கிடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. வெகு நாட்களாக நடைபெறாத ஒரு சில விஷயங்கள் கண்முன்னே நடக்கும். உங்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் திருமணம் ஆகலை அப்படின்னாக்கா திருமண வாய்ப்புகள் கூடி வரும். குழந்தை பேர் இல்லை அப்படின்னாக்கா குழந்தை பேர் உருவாகக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு நிகழ்வுகள் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தெளிவான சிந்தைகள் பிறக்கக்கூடிய காலகட்டம் என்று சொல்லலாம். ஒரு மனிதனுக்கு தெளிவான சிந்தை இருந்துட்டாலே அவன் எந்த விதத்திலும் பாதிக்கப்பட மாட்டான். தெளிவான சிந்தைகள் இல்லாமல் தான் தடுமாற்றத்துக்கு உள்ளாக்கப்படுறோன்ற விதிங்க. அப்போ தெளிவான சிந்தை பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உதயமாக போகுது. இந்த குரு பகவானின் பார்வையானது உங்களோட ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு பார்க்கறதுனால தந்தை வழி பாட்டன் வழி சொத்துக்கள்னால ஒரு ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டங்களும், அந்த தந்தை வழி பாட்டன் வழி சொத்துக்கள்லாம் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக ஏற்படக்கூடிய காலகட்டமும், இஷ்ட தெய்வத்தின் வழிபாடுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்களும் உதயமாக போகுதுங்க. அடுத்து உங்களோட லாபஸ்தானத்துக்கு குரு பகவான் பார்க்க இருக்கிறனால லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள். இனிமேல் இந்த நேரம் வரலும் உழைச்சி உழைச்சி ஓடா தெரிஞ்சு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த நேரத்தில் உழைக்கிறதுக்கு ரெடியாக காத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த அளவுக்கு வருமானங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உதயமாக போகுது. லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உதயமாக போகுதுங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுக்கிறது உங்களோட அறிவின் திறமை. அதே நேரத்தில் உங்களோட சுய ஜாதகத்தையும் கொஞ்சம் தெளிவாக எடுத்து பார்த்து கொள்ளணும். ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஏழரை சனியில் நீங்கள் கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க, இன்னும் ஒரு 3 வருட காலம் இருக்க போகுது. அதனால் உங்களோட சுய ஜாதகத்தில் நான் எப்படி செல்லணும், நான் எந்த துறையில் போகணும், என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுன்றது கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இந்த நேர காலங்களில் உங்கள் மனசு போட்ட மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா வாழ்க்கையில் கடந்த கஷ்டத்தை அனுபவிச்சிருவீங்க. அதனால் உங்களோட சுய ஜாதகத்தை குடும்ப ஜோதிடர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு, நான் என்ன சார் செய்யணும், ஏழரை சனி ஓடிட்டுருக்கு, என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி இருக்கணுன்றதை கேட்டு தெரிஞ்சுங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய ஒரு கருத்துக்கள் என்னன்னாக்கா, நான் 2028 டிசம்பர் மாதம் முடிகிற வரலும் சனிக்கிழமை தோறும் சாயந்தர வேளை 5:30 மணிலேருந்து 6:30 மணிக்கெல்லாம் விநாயகருக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வந்தீங்கன்னா மலை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல் விலகும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்து கொள்வது ஓரளவுக்கு விசேஷம் கொடுக்கும். மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்களோ பாதிப்புகளோ கிடையாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
கும்பத்துக்கு இருக்கிற நல்ல குணம் என்ன தெரியுமா? எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம். சார், குடத்துல தண்ணி ஊற்றினா எவ்வளோ போகும்? ஊத்த ஊத்த சார், சாமி ஊத்த ஊத்த நிறைஞ்சிட்டு இருக்கு சாமி, என்ன என்ன ஓட்டையா என்னன்னு தெரியல அப்படின்னு வீட்டில் கேட்பாங்க, பக்கத்து வீட்டில் கேட்பாங்க, கோயிலில் கேட்பாங்க. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா ஓட்டையும் கிடையாது, சாட்டையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. என்ன, ஊத்த ஊத்த நிறைந்து கொண்டே இருக்கும்.
அது எங்கே போகணும்னு தெரியாது. திருப்பரம்பியம், கும்பகோணம் பக்கத்துல திருப்பரம்பியம்ங்கிற ஒரு சிவன் கோயில்ல பாடல் பெற்ற ஸ்தலம். பிள்ளையாருக்கு தேனை ஊத்த ஊத்த என்ன ஆகுது? வெளியவே வராது. உள்வாங்கி உள்வாங்கி உள்ளே போயிடுது. அதே போல ஒரு சிவபெருமானுக்கு நல்லெண்ணெய் கொடுப்பாங்க, நல்லெண்ணெய் ஊற்றுவாங்க. அந்த நல்லெண்ணெய் ஊத்த ஊத்த உள்ளே போயிடும். நல்லெண்ணெய் ஊத்திட்டு தீபாவனை காட்டுவாங்க, வறண்டு போனது மாதிரி இருக்கும். சுவாமி வந்து அப்படியே ஒரு வருஷம் ஆயிடுச்சு நம்ம எண்ணெய் அபிஷேகம் செய்து அப்படி போயிருப்பாங்க. எல்லாம் கும்பகோணம் பக்கத்துல. அந்த மாதிரி ஊத்த ஊத்த கோபுர கலசம், பாப விமோசனம், கலசம் என்ன மறுபடியும் மறுபடியும் வந்துக்கிட்டே இருக்கும். நிறையாது, குறையவும் குறையாது. எப்போதும் அதுல ஊத்தணும். அப்ப அதுக்குரிய இடம் இருக்கும்னு அர்த்தம். அப்ப என்ன அர்த்தம்? இந்த தேடுதல் வந்து அங்கே அதிகம். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அந்த தேடுதல் வந்து அதிகம். இதுல இருந்து என்ன சூட்சமம்னா அந்த தேடுதல் தான் அவங்களுக்கு அதிகமா இருக்கும்னு அர்த்தம். அப்ப அதை நம்ம என்ன செய்யணும்? வழிகாட்டுதல். உங்களுக்கு என்ன, உங்க சனீஸ்வரர் உங்க ராசிநாதர் பக்கத்துல இருக்கார், உங்க வீட்டுல ராகு இருக்கார். இன்னும் பரிவர்த்தனோட சொல்லலாம். ராகுவும் சனி ரொம்ப அற்புதமான நட்பு கிரகங்கள். 7.5 முதல் சுற்றை பார்த்துக்கோங்க, ரெண்டாவது சுற்றான்னு பார்த்துக்கோங்க, மூணாவது சுற்றான்னு பார்த்துக்கோங்க. ரெண்டாவது சுற்றுனா பாத சனி, பயப்பட வேண்டியதில்லை. முதல் சுற்றுனா குழந்தைகளுக்கு படிப்பு வசதியில் ரொம்ப கவனம், நோய் நொடி கவனம், மருத்துவ செலவு கவனம், போக்குவரத்துல கவனம், வியாபாரத்துல கவனம், பிசினஸ்ல கவனம், வெளிநாட்டுக்கு கவனம். நீ என்ன வேணும்? நீ இதை விட என்ன, இந்த எச்சரிக்கையை விட நீ என்ன சொல்லணும்? கும்பத்துக்கு நீ எந்த எச்சரிக்கையை விட? திருமணத்தை தயவு செய்து தாமதப்படுத்தாது. கும்பராசி நேயர்களுக்கு திருமணத்தை தயவு செய்து தாமதப்படுத்தாதீர்கள். குழந்தை பாக்கியத்தை இப்ப 12 ராசிக்காரவங்களும் நினைச்சே பாக்குறது இல்லை. குழந்தை பாக்கியத்தை 12 ராசிக்காரவங்களும் நினைச்சே பாக்குறது இல்லை. ஏன்னா என்ன சாப்பிட்றோம்? சத்தான பொருள் சாப்பிட்றோமா, சத்தற்ற பொருள் சாப்பிட்றோமா? நாளைக்கு ஒரு வம்ச விருத்திக்கு வேணுமே, அது ஒரு சேவிங்கா இருக்கணுமேங்கிறது சாப்பிட்றோமா? அதெல்லாம் கிடையாது. Nothing to eat. அவக்கு அவக்குன்னு சாப்பிடணும். டைனிங் டேபிள் இருக்காது, அப்பப்போ சாப்பிடணும். அப்படியே பஸ் பிடிச்சி ஓடணும். அப்படியே வீட்டுக்காரன் காரை ஆரன் அடிச்சிட்டு இருப்பான், இல்லைன்னா பைக்கை கே கே கேக்குன்னு சத்தம் போட்டுருப்பான். எப்படிங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இதுக்கு ஜோசியர் பொறுப்பா இல்லை கடவுள் பொறுப்பா? அதுல 5ல ராகு இருந்தா கேது இருந்தா என்ன ஆகும்? கருச்சிதைவு தான் ஏற்பட்டு.
அது என்ன லக்கணம் இருந்தாலும் பரவாயில்ல. கன்னியா லக்கணம்னா கொஞ்சம் கெட்டி கொஞ்சம் வந்துடும், கொஞ்சம் ரிசல்ட் கொடுக்கும். தனுசு லக்கணம்னா ஒன்றும் செய்ய முடியாது. மேச லக்கணம்னா ஏற்கனவே அப்படியே நெருப்பா இருக்கும். எப்படி உங்களுக்கு கன்சீவிங் எப்படி வரும்? அப்போ உணவு பழக்கங்கள் முக்கியம். அதனாலதான் கும்பராசி நேயர்களுக்கு மிக எதையுமே தள்ளி போடக்கூடாது. மகரம் கும்பம் கும்ப எதையும் தள்ளி போட்டால் அதுக்கு ஜோதிடம் பொறுப்பல்ல. காலத்தை பயிர் செய் எதுக்கு சொல்லியிருக்காங்க? காலத்தை பயிர் செய்ன்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க? இதுக்கு தான். இதை மட்டும் கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க தயவு செய்து. ஆக கும்பராசி நேயர்களுக்கு மரம் சம்பந்தப்பட்டது, பூசாரி சம்பந்தப்பட்டது, கோவில் சம்பந்தப்பட்டது, குருக்கள் சம்பந்தப்பட்டது, கிளி சம்பந்தப்பட்ட, கிளி ஜோசியம் நீங்க தாங்க. கிளி ஜோசியம் பார்க்குறோம் நீங்க தான். கோவில் சம்பந்தப்பட்டது நீங்க தான். குருக்கள் சம்பந்தப்பட்டது நீங்க தான். சபதியும் நீங்க தான். சாட்சாத்து நீங்க தான். சபதியும் கருவறை கோபுர கலசம் எல்லா தொழிலும் மரங்கள் சம்பந்தப்பட்டது. செம்மரக்கட்டைக்கே போயிட்டு நிற்காதீங்க, அதையே நினைச்சிட்டு இருக்காதீங்க. அப்புறம் அங்கே போகணும், நம்ம புழலுக்கு போகணும். இதை நினைச்சீங்கன்னா புழல் அப்புறம் மறந்துற மாதிரி போயிடும். புழலுக்கு போகணும், புழல் தேடி வந்துட்டு இருக்கோம். மரம் நமக்கு என்ன தேவை, நம்ம மரம் நமக்கு என்ன வேணும், கோயிலுக்கு என்ன வேணும், சுருக்கமா அடக்கமாக அதை செய்யுங்க, வெற்றி வாகை சூடுங்க. கும்பராசி குழந்தை பாக்கியம், திருமணத்தை தயவு செய்து தள்ளி போடாதீங்க. ரெண்டாவது சுற்றுள்ளவங்க திருக்கொல்லிக்காடு போயிட்டு வாங்க. திருக்கொல்லிக்காடு அற்புதமான மங்களத்துக்குரிய ஈஸ்வரன் சனி ஈஸ்வரன். அந்த திருக்கொல்லிக்காடு ஒரு முறை சென்று வாங்க. படித்துறை மதுரை என்பதில் உள்ள பாண்டிய நாட்டில் உள்ள சோழவந்தான் நதிக்கு, சோழவந்தான் காவேரி நதிக்கரை, வைகை நதிக்கரையில் உள்ள சோழவந்தானுடைய ஊர் இருக்கும் திருத்தலம், அதுக்கும் பக்கத்துல படித்துறை என்ற சனீஸ்வரர் மிக அற்புதமானவர். ஒரு முறையாக போயிட்டு வாங்க. சந்தேகம்னா கேளுங்க, நான் ஃபோன் நம்பர் தரேன். அந்த ஒரு முறை போயிட்டு வந்தா கண்டிப்பாக உச்சத்தை அடைவீர்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. படித்துறை சனீஸ்வரர் அவ்வளோப்பட்டவர். நீங்க திருநள்ளாறு போறது, தேனி குச்சனர் போறது, திருவாதவூர் அதெல்லாம் போறதோட திருவாதவூர் பேரே வாதவூர். 8 கால் பூச்சிக்கு எத்தனை கால்னு பேத்திட்டு கேட்கறது மாதிரி தானே. பேரன் பேத்திட்டு 8 கால் பூச்சிக்கு எத்தனை கால்னா தாத்தா 10 கால் அப்படிங்கிறான். 10 கால்னு சொல்றான். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. 6 கால்னு சொல்றான், 10 கால்னு சொல்றான். 8 கால் பூச்சிக்கு நான் கேட்கிறேன், 10 கால் பூச்சிக்கு கேட்கறடா அப்படின்னு நம்ம சொல்லி சிரிக்க முடியாது இருக்குது. அதே போல கண்டிப்பாக படித்துறை சனீஸ்வரர் மிகவும் பிரசித்தி பெற்றவர், அருள் தன்மையுடையவர். குழந்தை பாக்கியத்துக்கு படித்துறை சனீஸ்வரர் போயிட்டு வாங்க. நிச்சயமாக குழலினிது யாழினிது என்பதன் தன் மக்கள் மழலைச்சொல் கேளாதவர் என்ற வள்ளுவரின் வாக்கிற்கு இணங்க வெற்றியை கொடுக்கும் படித்துறை சனீஸ்வரர்.
கும்ப ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு ஆதாரப்பூர்வமா சொல்ற தெரிஞ்சுக்கோங்க. அப்ப இந்த 2025 வரக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் கும்ப ராசியில பிறந்த உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புன்னு எடுத்துக்கலாம். ஏங்க, எனக்கு தான் இப்ப ஏழரை சனி நடக்குது இல்லையா, குறிப்பா பாத சனி நடக்குது இல்லையா, எப்படிங்க எனக்கு நல்லது கொடுப்பாரு அப்படின்னா, நவகிரகத்திலேயே ராஜான்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா, சுபகிரகம்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா குரு தான். அதுக்குதான் நம்ம சொல்றோம், குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை. அப்ப குரு வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி அன்னைக்கு கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சாகிறார். அப்ப மிதுன ராசிக்கு போகக்கூடிய குரு 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், இந்த 3 ராசி பார்ப்பாரு. அப்ப 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், இந்த 3 ராசி பார்க்கும்போது 9ஆம் இடமா உங்க ராசி தான் பார்க்கிறாரு குரு. இதை விட உங்களுக்கு என்ன பிராப்தம் வேணும்? உங்களுக்கு குரு பகவான் வந்து இந்த வெறும் 6 நாள் மட்டும்தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா குரு வந்து அதாவது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு போனாரு. அப்ப கரெக்டா சொல்லணும்னா மிதுன ராசிக்கு இல்ல, அதாவது குரு என்னைக்கு இருந்து கடக ராசிக்கு போனாரோ, அதாவது அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி என்னைக்கு வந்து மாறினாரோ அதுல இருந்து உங்களுக்கு நேரம் நல்லா இல்லை. அதாவது ஆரம்பத்தில இருந்தே நல்லா இல்லைன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், குறிப்பா இந்த குருவுடைய பார்வை என்னைக்கு விலகி போச்சோ அப்ப அக்டோபர் மாசம் 18ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாசம் கிட்டத்தட்ட சாரி அதாவது இந்த டிசம்பர் மாசம் 6 தேதி வரைக்கும் உங்களுக்கு சுத்தமாவே நல்லா இல்லை. அப்ப இந்த டிசம்பர் மாசம் 6 தேதிக்கு மேலதான் குரு மீண்டும் எங்க வராரு, அதாவதுன்றது வந்து கரெக்டா மிதுன ராசிக்கு வராரு. அப்ப மிதுன ராசிக்கு வர குரு தான் உங்க ராசியை 9ஆம் இடமா பாக்குறாரு, பாக்கியஸ்தானமா பாக்குறாரு. அப்படி பார்க்கக்கூடிய காலம்தான் உங்களுக்கு ஒரு பொற்காலமா அமைய போகுது. இப்ப நீங்க என்னதான் வந்து பழமொழி சொல்லுவாங்க, அதாவது நம்ம என்ன விதை விதைக்கிறோமோ அதுதான் அறுவடைக்கு வரும் இல்லைங்களா? அப்ப நீங்க வந்து பாத்துட்டீங்கன்னா உங்க ஜாதகத்துல எப்படி இருக்குதோ அதுதானே நம்ம செயல்பாடு நடக்கும். அப்ப உங்க ஜாதகன்றது முதல்ல நல்லா இருக்கா ஒரு தடவை அது மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா உங்க ஜாதகம் நல்லா இல்லை அப்படின்னா நீங்க என்னதான் வந்து பார்த்தாலும், நீங்க உருண்டு புரண்டு எஃபெக்ட் போட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பா சொல்ற ஒரு பலம் இல்லை, அதாவது ஒரு வளர்ச்சின்றது இல்லை, சரிங்களா? ஆனா உங்களோட ஜாதகம் மூணே மூணு விஷயம்தான். ஃபர்ஸ்ட் விஷயம் உங்களுடைய அதாவது திசா புத்தி நல்லா இருக்கா.
ரெண்டாவது விஷயம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, உங்களோட நட்சத்திரத்துக்கு அதிபதி, உங்க ராசிக்கு அதிபதி, உங்க லக்னத்துக்கு அதிபதி உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கிறாங்களா? அது போக உங்களுடைய கிரக நிலைகள் நல்லா இருக்குதா? இந்த மூணு மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. இது மட்டும் நல்லா இருந்துருச்சுன்னா நிச்சயமா சொல்றேன், உங்க லைஃப், உங்களுடைய வாழ்க்கையில உங்களோட வளர்ச்சி யாராலையுமே தடுக்க முடியாது. இது மறக்க முடியாத ஒரு உண்மை. சரிங்களா? இந்த மாதிரி காலகட்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு 100% டிசம்பர் 6 வரைக்கும் தான் உங்களுக்கு நல்லா இல்லை. அப்ப இந்த டிசம்பர் 6க்கு மேல உங்களுக்கு குரு வந்து உங்க ராசி 9ஆம் இடமா பார்க்க ஆரம்பிச்சிருவாரு. அப்படி பார்க்கும்போது திருமண தடைகள் விலகும், புத்திர செல்வங்கள் கண்டிப்பா கொடுக்கும். அது போக பார்த்துட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். அது போக உங்களோட வாழ்வாதாரம் கண்டிப்பா நல்லா இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி காலகட்டம் எல்லாம் நிச்சயமா உங்களோட ஒரு வளர்ச்சி பாதைக்கு கண்டிப்பா கூட்டு போயிடும். இந்த 2025 டிசம்பர் மாசத்தோட உங்களோட தொல்லைகள் எல்லாமே தீரப்போகுது. இதுல மாற்றமே கிடையாது. அப்ப சனி பகவான் வந்து பாத சனியா இருக்கிறதுனால சனி பகவான் சொல்லுவாங்க கெட்டவன் கெட்டவன். ஆனா இருக்கிறதுலயே லஞ்சம் வாங்காத ஒரு கிரகம், நேர்மையான கிரகம் யாருன்னு பார்த்தா சனி மட்டும்தான். அவருதான் உங்க ராசிக்கு அதிபதி. கண்டிப்பா உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இதுக்கு மேல ஒண்ணுமே உங்களுக்கு வந்து 1.75 வருஷம் ஏழரை சனி இருக்குது. அப்ப இந்த ஒரு மாசத்தோட பலன் 1.75 வருஷத்துல அடக்க முடியுமா? முடியாது. அப்ப இந்த ஒரு மாசம் உங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் சனியுடைய தொல்லை இருக்குதான் செய்யும். அதனால முடிஞ்ச வரைக்கும் சுபவிரயம் பண்ணிட்டீங்கன்னா ஏதோ தலைக்கு வர்றது தலப்பா கூட போயிடும், உங்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை. அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா இப்ப உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இன்னைக்கு குறிப்பாக அதாவதுன்றது 10ஆம் இடத்துலதான் முக்கியமான கிரகம் எல்லாமே இப்ப உட்கார்ந்துருக்குது. 10ஆம் இடத்துல வந்து யார் யார் உட்கார்ந்துருக்கிறாங்க? விருச்சிக ராசியில தன் சொந்த வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா சூரியன் உட்கார்ந்துருக்கிறாரு, சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறாரு. 6 தேதிக்கு மேல புதனும் வந்துருவாரு. அப்ப 10ஆம் இடத்துல வந்து இவ்வளவு கிரகங்கள் இருந்தா இது யாருக்கு பெனிஃபிட்டா இருக்குன்னு பார்த்தா சொந்த தொழில் செய்யக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் சொந்த தொழில் நான் செய்யறேங்க, எனக்கு ஒன்றும் வளர்ச்சி இல்லைங்க, வேலை செய்யறேன், சொந்தமா பிசினஸ் பண்றேன், ஆனா 4 காசு கையில் இருக்குதா? இல்ல. அப்ப உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, போராடிட்டு இருக்கிறேன். அப்ப இதெல்லாம் எப்ப மாறும்? 100% நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு கரெக்டா பார்க்கும்போது அதாவது 6 தேதிக்கு மேல குரு மாறின வாட்டி உங்களுக்கு ஒரு ஃபேவரா இருக்க போகுது. அடுத்தது பாத்தீங்கன்னா 7ஆம் தேதி அன்னைக்கு 10ல இருக்கிற செவ்வாய் 11ஆம் இடத்துக்கு வராரு. இது ஒரு அற்புதமான காலம். 16ஆம் தேதி 10ல இருக்கிற சூரியன் 11ஆம் இடத்துக்கு வராரு. அதுக்கப்புறம்ன்றது 20ஆம் தேதி அன்னைக்கு அதாவது 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு வராரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது வந்து 29ஆம் தேதி அன்னைக்கு 10ஆம் இடத்துல இருக்கிற புதன் பகவான் 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. 11ஆம் இடம்னா உங்களுக்கு தெரியும், லாபஸ்தானம். ஒவ்வொரு காரியமும் நல்லது பண்ணோம்னா அதுக்கு நமக்கு என்ன நல்லா இருக்கணும்? லாபஸ்தானம் நல்லா இருக்கணும். அப்ப எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலுமே அதாவது உங்களுக்கு இது சாதகமான ஒரு நேரம் தான். ஏன்னா உங்க ராசியில தான் இப்ப ராகு உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்ப ராகு கேதுக்கு வந்து கோச்சாரத்துல நம்ம என்ன சொல்றோம்? வீடு கிடையாது, நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம். அப்ப ராகு யார் வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு? உங்க வீட்டுலதான் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்ப ராக போல குடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. அப்ப உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா ராகு உங்க ஜென்மத்துல உட்கார்ந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு, குரு பார்வைப்பட்டு உங்களுக்கு நல்லது பண்றாரு. மேற்கொண்டு நான் சொல்ற மாதிரி உங்களுக்கு 7 தேதி, 16 தேதி, 20 தேதி, 29 தேதியில 4 கிரகங்களும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு வராரு. இப்படி வர நேரம் உங்களுக்கு 4 விஷயங்கள் நிச்சயம் நடந்தே தீரும். அந்த 4 விஷயம் என்னன்னா, முதல்ல உங்களுக்கு கடன் சுமைகள் குறையிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? கடன் பிரச்சனையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற கும்பராசிக்காரங்களுக்கு கடன் சுமைகள் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது, இந்த ஹெல்த் பிரச்சனை, உடல் உபாதைகள், இதெல்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு உண்டு. மூணாவது, இந்த பணம் லாக் ஆயிடுச்சு பாருங்க, கொடுத்தது வரல, வாங்கினது கட்ட முடியல, வச்சது திருப்ப முடியல, எதுவுமே சாதிக்க முடியாம கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருந்தவங்களுக்கு இந்த பணம் பரிமாற்றங்கள் ஓரளவுக்கு ரிலாக்ஸா இருக்கும், அதாவது ரிலீஸ் ஆகும், நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். நாலாவது என்ன அப்படின்னா சந்தோஷம், நிம்மதி கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து என்னதான் நீங்க முயற்சி பண்ணினாலும் நான் சொல்ற மாதிரி இப்போ உங்களுக்கு எந்த ஃபேவரா இல்லை. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதுக்கு மேலதான் உங்களுக்கு ஒவ்வொன்னா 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 கிடைக்க ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு விஷயத்தை ஒரு டீம் உருவாக்கி இருக்கிறோம். அந்த டீம் உருவாக்கி இருக்கிறோம்னா நம்ம ஒண்டியா நிக்கிறோம் இப்ப. அப்ப அடுத்தடுத்தது அடுத்தடுத்தது அடுத்தது அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொருத்தர உங்க அணியில வந்து இப்ப இணையிறாங்க. அப்படி இணையக்கூடிய காலம் தான் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலமா இருக்க போகுது. மொத்தத்துல இந்த டிசம்பர் மாசத்தோட உங்களுடைய கவலை, கஷ்டம், தரித்திரி எல்லாம் தீரப்போகுது. 26ல இருந்து நீங்க வாழ போறீங்க. மொத்தத்துல அதுக்கு உதாரணம் இந்த மாசம் தான். நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.